This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பசி எடுப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த பசி எடுக்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் பசியின்மை நீங்கி நல்ல பசி உண்டாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, புதினா இலைச்சாறு, எலுமிச்சை சாறு இரண்டையும் தலா 100 மில்லி அளவு எடுத்து 1/4 கிலோ தேனுடன் சேர்த்து காய்ச்சி இறக்கி கொள்ளவும். இதை காலை மாலை இருவேளையும் 15 மில்லி அளவுக்கு எடுத்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கொத்துமல்லி சாறில் பெருஞ்சீரகம், ஓமம் இரண்டையும் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் உணவுக்கு முன் 2 கிராம் அளவுக்கு சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும், ஜீரண சக்தியும் அதிகரிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, கை அளவு கறிவேப்பிலையை 3 மிளகு சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நல்ல பசி உண்டாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, வெங்காயத்தாளுடன் சிறிது இஞ்சி சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நல்ல பசி உண்டாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, முள்ளங்கி கீரை சாறில் மிளகை ஊற வைத்து பொடியாக்கி அதிகாலையில் 2 கிராம் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, பிரண்டையின் இளந்தண்டை நெய்விட்டு வதக்கி சாப்பிட சுவையின்மை ருசியின்மை நீங்கி நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தூதுவளைக்கீரையை நன்றாக அரைத்து சாறு எடுத்து மிளகுத்தூள் கலந்து தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, முடக்கத்தான் கீரையுடன் சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சள் தூள் ஆகியவற்றை சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நல்வேலை கீரையுடன் சிறிது சீரகம் சேர்த்து சிறிது சீரகம் மஞ்சள் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரைக்கீரையை பருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் நல்ல ருசியும் பசியும் உண்டாகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளியாக்கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள் சேர்த்து கஷாயம் செய்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுங்காங்கீரையுடன் சிறிது இஞ்சி, பூண்டு இரண்டையும் சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி கீரையை மிளகு, சீரகம் சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துயிலை கீரையுடன் பருப்பு சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாச்சொரி கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து சூப் செய்து அதிகாலையில் சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாணக்கீரையை மிளகு, பூண்டு, வெங்காயம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து அவித்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும்.